அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை மூலமாக உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். வாழ்க்கையில் எப்பொழுதுமே சிந்தனை செய்து வாழ வேண்டும். சிந்தனையோடு வாழும்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக இருக்கும். இதைத்தான் அந்த காலத்திலேயே சொல்வார்கள், யோசனை செய்பவனுக்கு யோகம் கிடைக்கும் என்று. எப்பொழுதுமே எதையுமே யோசனை செய்து அதன்படி வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கை என்றைக்குமே சிறப்பாகவே அமையும். இதை பற்றிய ஒரு கதையை உங்களுக்கு இப்பொழுது நான் கூறுகிறேன். ஒரு நாட்டினுடைய தலைநகரத்தில் அறிவு நிரம்பிய ஒரு வணிகன் வாழ்ந்து வந்தான். அங்கே யாருக்கு எந்த சிக்கல் ஏற்பட்டாலும் அவனிடம் அறிவுரை கேட்டுத்தான் வருவார்கள். அதை அவன் சரியானபடி ஒரு தீர்வை சொல்வான். அதன்படி அவர்கள் நடப்பார்கள். இதனால் அவன் வீட்டுக்கு வருவதற்கே நள்ளிரவு ஆகிவிடும். பொறுத்து பொறுத்து பொறுமை இழந்தாள் அவனுடைய மனைவி. வழக்கம்போல் ஒரு நாள் நள்ளிரவில் திரும்பிய கணவனை கோபத்துடன் வரவேற்றாள். நமக்கு திருமணமாகி எத்தனை ஆண்டுகளாகின்றன? வீட்டில் மனைவி இருக்கிறாள் என்ற எண்ணம் உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கிறதா? என்னிடம் ஒரு நாளாவது ஓய்வாக அமர்ந்து பேசியது உண்டா என்று கேட்டாள். நான் என்ன செய்வேன்? வணிகத்தை மட்டுமா நான் கவனிக்கிறேன்? நகர மக்கள் பலர் என்னிடம் அறிவுரை கேட்டு வருகின்றனர். நான் அவர்களுடைய சிக்கலை விசாரித்து நல்வழி காட்ட வேண்டிய அவசியம் உள்ளது. இதனால் தான் நான் வீடு திரும்ப நள்ளிரவு ஆகிறது. நீ ஏவியதை செய்வதற்குத்தான் நம் வீட்டில் வேலைக்காரர்கள் இல்லையா? உனக்கு என்ன குறை வைத்தேன்? ஏன் முணுமுணுக்கிறாய் என்று கேட்டான் அவன். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதனால் நமக்கு என்ன பயன் என்று கேட்டாள் அவள். உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, நீயே ஒரு நாள் தெரிந்து கொள்வாய் என்று சொன்னான். அந்த நகரத்தில் புத்தாண்டு திருவிழா வந்தது. அன்று கடைக்கு பலர் வந்தபடி இருந்தனர். நள்ளிரவு நேரமும் ஆகிவிட்டது. வீடு திரும்ப நினைத்தான் வணிகன். அவனுடைய வேலைக்காரன் ஒருவன் சொன்னான், ஐயா, இன்று நீங்கள் நடந்து செல்ல வேண்டாம், குதிரையில் செல்லுங்கள், அதுதான் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொன்னான். அதுவும் சரிதான் என்று குதிரையில் அமர்ந்த வணிகன் வீடு நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்தான். ஒரு தெருவில் அவன் திரும்பும் பொழுது எதிரே குடிகாரன் ஒருவன் வழியை மறைத்து கொண்டு நின்றான். இருட்டில் திருடன்தான் நிற்கிறான், அவனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று நினைத்த வணிகன் குதிரையை வேகமாக விரட்டினான். குதிரை அந்த குடிகாரனை மிதித்து கொண்டு ஓடியது. அடிபட்ட அவனுடைய அலறல் மிகவும் பெரிதாக கேட்டது. தெருவில் எங்கும் ஆள் நடமாட்டமே இல்லை.
சிறிது தூரம் சென்ற வணிகனுக்கு மனம் கேட்கவில்லை. குதிரையில் மிதிபட்ட அவன் என்ன ஆனான் என்பதை அறிய விரும்பி திரும்பி வந்து மிதிபட்டு கிடந்தவனை பார்த்தான் வணிகன். அவனுக்கு மூச்சே நின்றுவிடும் போல இருந்தது. அங்கே இறந்து கிடந்தது இளவரசன். ஐயோ, திருடன் என்று நினைத்து இளவரசனை கொன்றுவிட்டேனே, இதை அரசன் அறிந்தால் என்னையும் என் குடும்பத்தையும் அழித்து விடுவானே, எல்லோரையும் ஆபத்திலிருந்து காப்பாற்றும் நானே இன்று ஆபத்தில் சிக்கிக்கொண்டேனே, இப்போது என்ன செய்வது என்று யோசனை செய்தான். இறந்து கிடந்த இளவரசனை தன் தோளில் தூக்கி கொண்டான். குடிகாரனான இளவரசன் நாள்தோறும் மது குடிக்கும் கடையை நோக்கி நடந்தான். அவன் நினைத்தது போலவே அந்த கடை சாத்தி இருந்தது. உள்ளே யாரோ பேசிக்கொண்டிருந்த ச சப்தமும் கேட்டது. இளவரசனுடைய உடலை அந்த கடையின் கதவில் சாத்தி வைத்தான். எப்படியோ ஆபத்திலிருந்து நாம் தப்பிவிட்டோம் என்று மகிழ்ந்து வீட்டிற்கு வந்து படுக்கையிலேயே படுத்தான். சிறிது நேரம் சென்றது. யாரோ கதவை தட்டும் ஓசை கேட்டது. கதவை திறந்தான் வணிகன். அங்கே மதுக்கடைக்காரன் நடுங்கியபடி நின்றிருந்தான். வணிகரே, பேராபத்தில் சிக்கியுள்ளேன், நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அழுதான். என்ன நடந்தது சொல்லுங்கள் என்று கேட்டான் வணிகன். சின்ன இளவரசர் நன்கு குடித்திருக்கிறார். மது மயக்கத்தில் என் கடை கதவில் சாய்ந்திருக்கிறார். இதை அறியாமல் நான் கதவை திறந்துவிட்டேன். கீழே விழுந்த இளவரசர் தலை உடைந்து அங்கேயே இறந்துவிட்டார். இது அரசருக்கு தெரிந்தால் என்னை கொன்று விடுவார். நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும். இதிலிருந்து என்னை காப்பாற்றினால் நான் இதுவரை சேர்த்து வைத்திருக்கின்ற தொகை முழுவதையும் உங்களுக்கே தருகின்றேன் என்று அழுதான். கவலைப்படாதே, வழியை கண்டுபிடிப்போம் என்றான் வணிகன். சின்ன இளவரசனுக்கும் அந்த நாட்டினுடைய அமைச்சருக்கும் எப்போதுமே ஆகாது. இளவரசனுடைய உடலை தூக்கி சென்று அமைச்சரின் வீட்டு கதவில் நாம் சாத்தி வைத்துவிட்டு வந்துவிட்டால் நம் மீது யாருமே சந்தேகப்பட மாட்டார்கள் என்று அந்த கடைக்காரனிடம் யோசனை சொன்னான் வணிகன். பிறகு இரண்டு பேரும் இளவரசனுடைய உடலை அமைச்சரின் வீட்டிற்கு தூக்கி வந்தனர். உள்ளே ஏதோ விருந்து நடந்து கொண்டிருந்தது. பிணத்தை கதவறையில் சாத்தி வைத்துவிட்டு இருவரும் புறப்பட்டு விட்டனர். ஐயா, நீங்கள் என்னை காப்பாற்றினீர்கள். இந்த உதவியை என்றும் மறக்க மாட்டேன் என்று அந்த மதுக்கடைக்காரன் தன் இடுப்பில் இருந்த பணப்பையை எடுத்து அவரிடம் கொடுத்து, இதில் ஆயிரம் பணம் உள்ளது, என் அன்பு பரிசாக இதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று தந்துவிட்டு சென்றான். தன் வீட்டை அடைந்த வணிகன் தூங்கத் தொடங்கினான். மீண்டும் சிறிது நேரத்தில் கதவு தட்டப்பட்டது. வணிகரே, எழுந்திருங்கள், பெரிய ஆபத்தில் சிக்கியுள்ளேன், நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு குரல் கேட்டது. எரிச்சலுடன் எழுந்து கதவை திறந்தான் வணிகன். அங்கே அமைச்சர் நின்றிருந்தான்.
வணிகனுடைய கையில் பொற்காசு பையை திணித்துவிட்டு அந்த அமைச்சர் சொன்னார், இதில் ஐநூறு பொற்காசுகள் உள்ளன, பெற்றுக்கொள்ளுங்கள். என் வீட்டில் இன்று விருந்து நடந்தது. விருந்து முடிந்துவிட்டு கதவை திறந்தேன். குடிகாரனான இளவரசன் அங்கு நின்று கொண்டிருந்ததை நான் கவனிக்கவே இல்லை. கதவு அவன் மேல் பட்டு கீழே விழுந்து இறந்து விட்டான். எப்போதுமே இளவரசனுக்கும் எனக்கும் ஆகாது. இதை மட்டும் அரசர் அறிந்தால் என்னையும் என் குடும்பத்தினரையும் கொன்று விடுவார். எனவே நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்சினான். அமைச்சரே, அஞ்ச வேண்டாம். நீங்கள் தப்பிக்க நல்ல ஒரு யோசனையை நான் சொல்கிறேன் என்றான் வணிகன். உடனே அமைச்சருடன் சென்று அந்த இளவரசனுடைய உடலை பார்த்தான். அமைச்சரே, இந்த உடலை நாம் அரண்மனைக்கு தூக்கி செல்ல வேண்டும் என்றான். இருவரும் அந்த உடலை தூக்கி கொண்டு அரண்மனையை அடைந்தனர். அப்போது அரண்மனையில் கோலாகலமாக விருந்து நடந்து கொண்டிருந்தது. இருவரும் கதவருகே வந்து அந்த இளவரசனுடைய உடலை கதவிலே சாய்த்து வைத்துவிட்டு வெளியே வந்து, அமைச்சரே, இனி நீங்கள் அஞ்ச வேண்டாம், நீங்கள் செல்லலாம், இனி உங்களுக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவும் இருக்காது என்று சொன்னான் வணிகன். வணிகனுக்கு நன்றி கூறிவிட்டு அமைச்சர் புறப்பட்டு விட்டார். மகிழ்ச்சியுடன் தன் வீட்டை அடைந்த வணிகன் தூங்கத் தொடங்கினான். சிறிது நேரத்தில் மீண்டும் கதவு தட்டப்பட்டது. அரசரின் கட்டளை, கதவை திற என்று குரல் கேட்டது. உண்மை வெளிப்பட்டு விட்டதோ என்று நடுக்கத்துடன் கதவை திறந்தான் வணிகன். அங்கிருந்த வீரர்கள், அரசர் உங்களை உடனே அழைத்து வரச் சொன்னார் என்று சொன்னனர். அவர்களுடன் அரண்மனை அடைந்தான் வணிகன். அங்கே அரசனும் அரசியும் அழுதபடி இருந்தனர். அவர்கள் எதிரில் இளவரசன் உடல் இருந்தது. வணிகனை பார்த்து அரசன், என் நாட்டிலேயே சிறந்த அறிவுடையவர் நீர்தான். எல்லோருக்கும் யோசனை சொல்லக்கூடியவரும் நீர்தான். குடிகாரனும் தீயவனுமான சின்ன மகனால் என் பெயர் மிகவும் கெட்டுவிட்டது. இன்று இரவு விருந்து நடந்தபோது பலரும் அவனை பற்றி குறை கூறினர். நானும் கோபத்துடன் தான் இருந்தேன். அரண்மனை கதவை திறந்து பார்த்தபொழுது நன்கு குடித்துவிட்டு தள்ளாடியபடி நின்றிருந்த இளவரசன் கதவு பட்டு கீழே விழுந்து இறந்துவிட்டான். நானே என் மகனை கொன்ற செய்தி பரவுமானால் மக்கள் என்னை இழிவாக பேசுவார்கள். என் புகழ் மங்கும். இளவரசன் இயற்கையாக இறந்தது போல் இருக்க வேண்டும். அதற்கு நான் என்ன செய்யலாம்? உங்கள் யோசனையையும் அறிவுரையையும் சொல்லுங்கள் என்று கேட்டான் அரசன். அரசே, முரசடிப்பவனை அழைத்து இப்பொழுது இந்த நள்ளிரவு நேரத்தில் ஒரு அறிவிப்பை செய்யுங்கள். இளவரசரை பாம்பு கடித்துவிட்டது, உயிரை காப்பாற்ற மருத்துவர்கள் முயற்சி செய்கின்றனர் என்று நகரமெங்கும் செய்தி அறிவிக்க சொல்லுங்கள். காலையிலே மீண்டும் முரசடிப்பவனை அனுப்பி இளவரசர் இறந்துவிட்டார் என்ற சோக செய்தியை தெரியப்படுத்த சொல்லுங்கள் என்று வழிமுறைகளை சொன்னான் வணிகன். அரசனும் இது நல்ல யோசனை என்று சொல்லி அவரை பாராட்டி உயர்ந்த முத்து மாலையை வணிகனுக்கு பரிசாக தந்தான். நடந்ததையெல்லாம் அறிந்தாள் வணிகனுடைய மனைவி. ஒரே நாள் இரவில் தன் கணவன் ஈட்டிய பொருள்களை பார்த்தாள். அவனுடைய யோசனையால் எவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து அவன் தப்பித்து விட்டான் என்பதையும் உணர்ந்தாள். அதன் பிறகு அவனை குறை சொல்வதை விட்டுவிட்டாள். இப்படித்தான் யோசனை செய்து வாழும் பொழுது எந்த ஒரு ஆபத்தும் நம்மை அண்டாது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு கதை மூலமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.